இன்னைக்கு நம்ம பார்க்க போற கணக்கு, பின்வருவனவற்றுள் எது ஒரு நிகழ்ச்சியினுடைய நிகழ்தகவாக இருக்க முடியாது? இந்த கேள்விக்கான ஆன்சர் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் நிகழ்தகவு அப்படின்னா என்ன அப்படின்னு புரிஞ்சு வச்சிருந்தோம் அப்படின்னா ஈஸியாக ஆன்சர் போட்டுடலாம். நிகழ்தகவு அப்படிங்கிறது ஒரு நிகழ்ச்சி நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதுக்கான ஆன்சர். பொதுவாக நம்ம ஒரு நிகழ்ச்சி நடக்கவே நடக்காது அப்படின்னா அதை நம்ம 0 அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னா அதை நம்ம 1 அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நிகழ்ச்சி நடக்கவும் வாய்ப்பு இருக்கு, நடக்காம இருக்கவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னா அதை நம்ம இந்த 0லேருந்து 1க்கு இடைப்பட்ட நம்பர்ல குறிப்போம். இப்போ நம்ம 0.5 அப்படின்னு குறிக்கிறோம் அப்படின்னா நடக்க பாதி வாய்ப்பு இருக்கு, நடக்காம இருக்க பாதி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ 0.6ன்னு குறிச்சோம்னா நடக்கிறதுக்கு 0.6 வாய்ப்பு இருக்கு, நடக்காம இருக்கிறதுக்கு மீதி இருக்கிற 0.4 வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒரு நிகழ்ச்சியினுடைய நிகழ்தகவானது 0வா இருக்கலாம், 1ஆ இருக்கலாம், அல்லது 0வுக்கும் 1க்கும் இடைப்பட்ட நம்பரா இருக்கலாம். ஆனா மைனஸ் நம்பரா கண்டிப்பா இருக்க முடியாது. ஸோ இதுதான் இந்த கேள்விக்கான ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலிகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.